வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். நாட்டின் தொன்மை வாய்ந்த கடல்சார் வரலாறு உலகிற்கு வழிகாட்டியாக திகழ்கிறது என்று மத்திய கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் குறுகிய தொலைவில் உள்ள இலக்கை தாக்கவல்ல மூன்று போர் விமானங்களை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் வெற்றிகரமாக சோதித்து பார்த்தது. ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. மாலத்தீவு அதிபர் திரு முகமது மொய்சு ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். காத்மாண்டுவில் நடைபெறும் ஆசிய ரக்பி சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பிலிப்பைன்ஸை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் தொன்மை வாய்ந்த கடல்சார் வரலாறு உலகிற்கு வழிகாட்டியாக திகழ்கிறது என்று மத்திய கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சர்பானந்தா சோனோவால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தொல்லியல் மற்றும் அருங்காட்சியகத்துறை சார்ந்த நிபுணர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் பேசிய அவர், நாட்டின் தொன்மை வாய்ந்த கடல்சார் வரலாறு குறித்த குறிப்புகளை ஆவணப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நாட்டின் கடல்சார் பாரம்பரியம் குறித்த மாநாடு வரும் டிசம்பர் மாதம் நடைபெறும் என்று அவர் அறிவித்தார். இம்மாநாட்டில் சர்வதேச அளவில் துறை சார்ந்த வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொள்வார்கள் என அமைச்சர் கூறினார். பன்முகத்தன்மையுடன் கூடிய வளர்ச்சி வங்கிகளை வலுப்படுத்துவது குறித்து ஜி இருபது அமைப்பின் பெரும்பாலான பரிந்துரைகளை உலக வங்கி பரிசீலித்து வருவது வரவேற்கத்தக்கது என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஜி இருபது அமைப்பின் நிபுணர் குழு உறுப்பினரான பேராசிரியர் நிக்ஸ்டன் உடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற அவர், பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகளுக்கு தேவைப்படும் நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வளர்ச்சியடைந்த நாடுகள் வளரும் நாடுகளுக்கு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய பேராசிரியர் நிக்ஸ்டன், இந்தியா தலைமையில் நடைபெற்ற ஜி இருபது உச்சிமாநாட்டில் உலகின் தென்பகுதியில் அமைந்துள்ள நாடுகளின் குரலாக இருந்த இந்தியாவின் நடவடிக்கை பாராட்டுதலுக்குரியது என்று கூறினார். ரயில் சேவையில் பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து உயர் அதிகாரிகளுடன் அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஆலோசனை நடத்தினார். மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பாதுகாப்பிற்கான கவாச் தொழில்நுட்ப பயன்பாடு குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய ரயில் எஞ்சின்களை இயக்குவதில் உள்ள நடைமுறை சிக்கல்களை களைவது குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் அமைச்சர் விவாதித்தார். குறுகிய தொலைவில் உள்ள இலக்கை தாக்கவல்ல மூன்று போர் விமானங்களை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் வெற்றிகரமாக சோதித்து பார்த்தது. ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் இந்த சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்காம் தலைமுறையைச் சேர்ந்த இந்த போர் விமானங்களில் உள்ள முக்கிய தொழில்நுட்ப கூறுகள் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சோதனை வெற்றி பெற்றதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், ஏவுகணையுடன் கூடிய நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த போர் விமானங்கள் ஆயுதப்படைக்கு கூடுதல் வலு சேர்க்கும் என்று தெரிவித்துள்ளார்.
மாலத்தீவு அதிபர் திரு முகமது மொய்சு ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அவரது இந்த பயணத்தின்போது குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசுகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடியுடனான சந்திப்பின்போது இருதரப்பு உறவுகள், பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து பரஸ்பரம் இரு தலைவர்களும் தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொள்வர் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பின்னர் டாக்டர் மொய்சு பெங்களூரு மற்றும் மும்பையில் உள்ள தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். அவரது இந்திய பயணத்தின் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள நல்லுறவு மேலும் வலுவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு, வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் அறுபத்தேழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொன்னூறு உறுப்பினர்களை கொண்ட அம்மாநில சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நேற்று அமைதியாக நடந்து முடிந்தது. வாக்குப்பதிவை தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஷ்குமார், டாக்டர் சுக்பீர் சிங் சந்து ஆகியோர் கண்காணித்தனர். எண்பத்தைந்து வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீட்டிலிருந்தே வாக்களிப்பதற்கான வசதிகள் இந்த தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விரைவில் நடைபெறவுள்ள ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி சார்பில் வெளியிடப்படும் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் ஐந்து முக்கிய அம்சங்களை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் பொறுப்பாளரான திரு சிவராஜ் சிங் சௌஹான் மற்றும் இணை பொறுப்பாளரான திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா ஆகியோர் முன்னிலையில் அக்கட்சியின் தேர்தல் அறிக்கை குறித்த குறிப்புகள் வெளியிடப்பட்டன. இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் மாநில தலைவர் திரு பாபுலால் மராண்டி, மகளிருக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் நிதியுதவி, அனைத்து குடும்பங்களுக்கும் ஐநூறு ரூபாய் விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர், பண்டிகை காலத்தின் போது இரண்டு சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் வழங்கப்படும் என்று கூறினார்.
புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இன்று ஜெர்மனி புறப்பட்டு செல்கிறார். அவரது இந்த பயணத்தின்போது ஹர்பர்கில் நடைபெறும் நீடித்த வளர்ச்சி குறித்த இரண்டு நாள் மாநாட்டில் பங்கேற்கிறார். பின்னர் அந்நாட்டு அமைச்சர்களுடன் இருதரப்பு உறவுகள், நீடித்த வளர்ச்சி, பசுமை ஹைட்ரஜன், குறைந்த வட்டியிலான கடனுதவி மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான விநியோக நடைமுறைகள் போன்ற அம்சங்கள் குறித்து விரிவாக விவாதிக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு தினத்தையொட்டி விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சி இன்று சென்னையில் நடைபெறவுள்ளது. உலக அளவில் நான்காவது பெரிய விமானப்படையாக திகழும் இந்திய விமானப்படையின் இந்த சாகச நிகழ்ச்சி இந்த ஆண்டு லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்நிகழ்ச்சியில் தேஜாஸ், மிராஜ், சுகோய், ஜாகுவார் மற்றும் நவீன ரக பிரச்சந்த் ஹெலிகாப்டர் உட்பட எழுபத்தி இரண்டு விமானங்கள் பங்கேற்க உள்ளன. திறன், வலிமை மற்றும் சுயசார்பு என்ற கருப்பொருளில் இந்த சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், முப்படைகளின் தளபதி திரு அனில் சௌரா, அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். இந்நிகழ்ச்சி காலை பதினோரு மணிக்கு தொடங்கி பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெறவுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெறும் இந்த சாகச நிகழ்ச்சியை மக்கள் பார்வையிட ஏதுவாக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பணியில் சுமார் எட்டாயிரம் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிகழ்ச்சியை பார்வையிடுவதற்காக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாநகர பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பிரதமரின் வேளாண் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதியுதவி மூலம் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த எழுபத்து மூன்றாயிரம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த நிதியுதவி வேளாண் தொழிலை மேற்கொள்வதற்கு மிகவும் உதவிகரமாக உள்ளது என்று விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேல்நாரியப்பனூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி நான். பாரத பிரதமரின் பி எம் கிசான் நிதியானது சரியாக பன்னெண்டு மணிக்கு எனது வங்கிக் கணக்கில் ஏறிவிட்டது. இந்த நிதியானது கூலி செலவுகளுக்கு சரியாக உதவியாக இருக்கும். இந்த உதவியை பாரத பிரதமர் செய்தமைக்கு கோடான கோடி நன்றி இந்திய விவசாயிகளின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெருமங்கலம் கிராமம். எங்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வங்கியில் இரண்டாயிரம் ரூபாய் விட்டிருக்கார். மெசேஜ் பார்த்தா செல்ல மெசேஜ் வந்திருக்கு. எடுத்து பார்த்தா இரண்டாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறி இருக்கு. பதினெட்டாம் முறை போட்டிருக்காரு. பெரிய மகிழ்ச்சியாக எங்களுக்கு இருக்குது. ஆனால் சில யூஸ்ஃபுல்லாக எங்களுக்கு இருக்குது. களை எடுக்கிறதுக்கு, மருந்து ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு கொடுக்க ஒரு மகிழ்ச்சியாக எங்களுக்கு இருக்குது. நான் கோடி நன்றி அறிவிக்கிறேன் பாரத நரேந்திர மோடிக்கு அவர்களுக்கு.
காத்மண்டுவில் நடைபெறும் ஆசிய ரக்பி சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பிலிப்பைன்ஸை எதிர்கொள்கிறது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. துபாயில் நடைபெறும் இப்போட்டி இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தொடங்குகிறது. மற்றொரு போட்டியில் ஸ்காட்லாந்து வெஸ்ட் இண்டீஸ் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இந்திய நேரப்படி இன்றிரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற பங்களாதேஷுக்கு எதிரான போட்டியில் இருபத்தொரு ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது. ஷார்ஜாவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் ஆடிய இங்கிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினேழு ரன் எடுத்தது. நூற்று பதினெட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய பங்களாதேஷ் அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு தொன்னூற்றி ஏழு ரன் எடுத்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் தொன்மை வாய்ந்த கடல்சார் வரலாறு உலகிற்கு வழிகாட்டியாக திகழ்கிறது என்று மத்திய கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சர்பானந்தா சோனாவால் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் குறுகிய தொலைவில் உள்ள இலக்கை தாக்கவல்ல மூன்று போர் விமானங்களை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் வெற்றிகரமாக சோதித்து பார்த்தது. ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. மாலத்தீவு அதிபர் திரு முகமது மொய்சு ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். காத்மண்டுவில் நடைபெறும் ஆசிய ரக்பி சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பிலிப்பைன்ஸை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.